வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி மூணு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூணுமே தலையீத்து கெடாரிங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு ஃபஸ்ட்டு மாடுங்க. ஃபஸ்ட்டு மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கெடாரி. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பை இறங்கிருச்சுங்க. மாடு வந்து கண்ணு போடுறதுக்கு ரெடி கண்டிஷன். ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளேயே கண்ணு போட்டுரும், அந்த அளவுக்கு ரெடி கண்டிஷனில் இருக்குது. மாட்டோட காம்பு வரிசைலாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். நல்ல இடைவெளி விட்டு சூப்பராக கேப்பு விட்டு ரோஸ் கலர் காம்பு வரிசைங்க. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, நல்லா முதுமையிலே இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, ராஜா சுழி தான். மாடு பாருங்க, நல்லா நீட்டு நெட்டு நல்லா காட்டுறோம். மாட்டோட முக லட்சணம் எல்லாமே கிளியராக நீங்களே பார்த்துக்கோங்க வீடியோவில். மாட்டோட பல் வரிசையும் காட்டுறோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டே பல்லு தாங்க, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு. தலையீத்து கெடாரியில் நல்லா அருமையான கெடாரிங்க, நல்ல குணமான கெடாரி. தள்ளி போகிறதோ கூச்ச போடுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்ல கெடாரி, அருமையான கெடாரி. நடை ஓட்டத்துலேயும் விடுறோம் பாருங்க. இந்த கெடாரி பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும் சேர்த்து ஒம்பது லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா நீட்டில் இருக்குதுங்க. மாடோட ஹைட்டு கம்மி தான், பட் மாடு நல்லா நீட்டு நெட்டில் சூப்பராக இருக்குது. மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இந்த மாட்டோட பால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளையும் சேர்த்து ஒம்போதுலேருந்து பத்து லிட்டரு நம்ம சொல்கிறோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்போதாயிரங்க. ஃபஸ்ட்டு மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பதாயிரங்க. உங்களுக்கு இந்த மாடு இந்த விலைக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். மாடுலாம் நல்லா தரமான மாடுங்க. மாட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் போடலைங்க. மாடு வந்து இந்த விலைக்கு போட்டிருக்கோம். இந்த விலைக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இல்லை இந்த விலைக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இக்னோர் பண்ணிக்கலாம். மாடெல்லாம் நல்லா குணமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம பார்க்க போகிற மாடு ரெண்டாவது மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லே போடலைங்க, ஒரு பல்லு கூட உழுவல. நல்ல தலையீத்து கெடாரிங்க, சூப்பரான மாடு. இந்த மாடு ரெண்டாவது மாடுங்க. நீங்கள் அவர்கிட்ட சொல்லி பேசுங்க. இந்த மாடு ரெண்டாவது மாடு. மாடு பார்த்தீங்கன்னா பல்லே போடலைங்க. மாடு நல்லா நீட்டு நெட்டில் சூப்பரான கெடாரியாக இருக்குங்க. இந்த கெடாரியெல்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இன்னும் நீங்கள் எத்தனை ஈத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தலையீத்து கெடாரியில் பல்லே போடாத கெடாரிங்க. அந்த அளவுக்கு மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். மாட்டோட பைசெட்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. நாங்கள் உள்ளதை சொல்ல சொல்லி போடுறோம். இந்த மாடு கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக இருபது நாள் டைம் இருக்குதுங்க. நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம். இருபது நாள் கண்டிப்பாக கன்று போடுறதுக்கு டைம் இருக்குது. பை செட்லாம் நல்லா எடுத்துக்கிச்சிங்க. ஆனால் ஃபுல் பை இன்னும் வரல.
மாடுலாம் இந்த இது மா பை வச்சுச்சுன்னா இன்னும் நடக்க முடியாத அளவுக்கு பை செட்டு வரும். மாட்டோட காம்பு வரிசைலாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். நல்லா ரோஸ் கலர் காம்பு வரிசைங்க, நல்ல காம்பு வரிசை. அதே மாதிரியே காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இருக்குங்க. காம்பு வரிசைலாம் ஒன்றும் குறையெல்லாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகாக நச்சுன்னுக்குது. அதே மாதிரியே தலையீத்து கிடாரி தாங்க. நல்லா தள்ளி போகிறதோ கூச்ச போகிறதோ அது மாதிரியெல்லாம் இல்லை. நல்ல சாதுவான மாடு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நல்ல வளர்ப்பு மாடுங்க, நல்ல வளர்ப்பும் இருக்குது. மாடு பார்த்தாவே உங்களுக்கும் தெரியும். மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது. இந்த மாட்டோட பல் வரிசையை நாங்கள் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். ஒரு பல்லு கூட உழுவலைங்க, ஒரு பல்லு கூட இன்னும் போடலை. மாடு பாருங்க, முக லட்சணம் எல்லாமே பாருங்க. இந்த மாடு கண்ணு போட்டது அப்படின்னா நம்ம சொல்கிற பால் அளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து கிடாரியில் அவ்வளோதான் எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரங்க. ரெண்டாவது மாட்டோட விலை வந்து நாற்பத்தி எட்டாயிரம், பல்லு போடாத கெடாரி. இந்த மாடு இந்த விலைக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க. நீங்கள் உடனே கால் பண்ணி சொல்லிட்டு பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, அப்புறம் மாடு கிடைக்கல அப்படின்னா நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. நம்ம போடுற விலை கரெக்டாக இருக்குங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம பெரிய டிஃப்ரென்ஸ் வச்சு மாட்டில் விலையெல்லாம் போடுறது இல்லைங்க. இப்போது நம்ம பார்க்க போகிற மாடு மூணாவது மாடுங்க. ரெண்டு பல்லு தான், இதுவுமே தலையீத்து கிடாரி தான். மாடு வந்து ஒரு கொஞ்சம் சைஸ் சின்ன சைஸுங்க. மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். மாடு வந்து நல்ல மா இதுவும் நல்ல மாடு தாங்க. மாடோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வயிற்று உயரத்துக்கு இருக்குங்க. மாடோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வயிற்று உயரத்து வரைக்கும் இருக்குது. மாடு நல்ல நீட்டில் சூப்பரான மாடாக இருக்குங்க. தலையீத்து கெடாரி. இந்த கெடாரியுமே ரெண்டே பல்லு தாங்க, ரெண்டே பல்லு தலையீத்து கெடாரி தான். இந்த மாட்டோட பைசட்டும் நல்லா இறங்கிருச்சுங்க மாடு. இந்த மாடு கண்ணு போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளேயே கண்ணு போட்டுருங்க. காம் பா மடியெலாம் நல்லா இறங்கிருச்சு, பைசெட்லாம் சூப்பராக இருக்குது. மாட்டோட காம்பு அரிசியெல்லாம் பாருங்கள், நல்ல நீளமான காம்பு அரிசிங்க. காம்பும் நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இருக்குது. பைசெட்டு காட்டுறோம் பாருங்கள், நல்ல பைசெட்டுங்க, சூப்பரான பைசெட்டு இறங்கி இருக்குது. மாடும் வந்து குணத்தில் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க, நல்ல மாடு. இந்த மாடு கண்ணு போட்டது அப்படின்னா நம்ம சொல்கிற பால் அளவு பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம தலையீத்துல ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு முன்ன பின்ன இருக்குங்க. நம்ம சொல்கிற பால் அளவு குறைஞ்சபட்சமாக ஏழுலேருந்து எட்டு லிட்ரு வரைக்கும் நம்ம சொல்கிறோங்க. மாட்டோட மடியோட தோல் லூஸ்லாம் நல்லா இருக்குங்க, இன்னும் நல்லா வை இறங்கும். இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாட்டோட பல்லும் காட்டுறோம், நீங்களே பாருங்க. ரெண்டு பல்லு தாங்க, ரெண்டே பல்லு தான். பக்கத்தில் ஒரு பல்லு இப்போ உளுந்துருக்குதுங்க பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு கிளியராக தெரியும். ரெண்டு பல்லு போட்டிருக்கு, ஒரு பல்லு இப்போ உளுந்துருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் மட்டும்தாங்க சொல்கிறோம். வெறும் முப்பத்தி ஐயாயிரம் மட்டும்தான் சொல்கிறோம். மாட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க. நாங்கள் போடுற விலையே கரெக்டான விலை, கம்மியான விலை, மார்க்கெட்டுக்கான கரெக்டான விலை தான் போடுறோம். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா மட்டும் கால் பண்ணி பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.